வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அருள்மிகு வேதநாராயண பெருமாள் திருக்கோயிலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இத்தலத்தில் இருக்கும் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள், ஸ்ரீ வேதநாயகி தாயார் உலகையே ரட்சித்து ஞானம் வழங்கி அருளும் அற்புத திருத்தலமாகும். வேதநாராயண பெருமாள் திருக்கோவில் காவேரியின் வடகரையில் அமைந்துள்ளது. ஸ்ரீ கம்பத்தடி அனுமன், ஸ்ரீ கருடாழ்வார் ஆகியோரை தரிசித்தபடி உள்ளே சென்றால் ஸ்ரீ வேதநாராயணரை தரிசிக்கலாம். சிவனுக்கு உகந்த வில்வ மரத்தடியில் பெருமாளின் திருவடிகள் உள்ளது. அருகில் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கிறார். 4 வேதங்களையும் தலையணையாக கொண்டு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டபடி நாபி கமலத்தில் இருக்கும் பிரம்மதேவருக்கு வேத உபதேசம் செய்கிறார் ஸ்ரீ திருமால் என்பது ஐதீகம். திருமாலின் திருவடியில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்கிறார்கள். கீழே பிரகலாதன் 3 வயது குழந்தை வடிவில் அழகாக காட்சி தருகிறார். பிரம்மன், பிரகலாதன், சுக்ரீவன், கருடன், அனுமன், சோழர் முதலியோர். ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் தலத்தில் வைகாசி மாதம் தேரோட்டம் நடைபெறும். எம்பெருமாள் உபயநாச்சியாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பக்தர்கள் திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்த பின்பு திருத்தேர் நிலைக்கு வந்தடையும். வேதநாராயண பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. ஏகாதசி திருவிழாவில் பகல் 10 நிகழ்ச்சி 10 நாட்களாக நடைபெறும். தினமும் காலை மாலை சுவாமி புறப்பாடு நிகழ்ச்சி நடந்த பின்பு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். 27 அகல் விளக்கேற்றி நம் ஜாதகத்தை பெருமாளின் திருவடியில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்றும், 5 நெய் விளக்கேற்றி வெந்தாமரை மலரால் அர்ச்சித்து வழிபட கல்வி மேம்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும் என்றும் பக்தர்கள் நம்பிக்கையாக உள்ளது. இத்தலத்தின் வரலாறு என்னவென்றால், மகாபலி சக்கரவர்த்தி மைசூரை நோக்கி படையெடுத்து செல்லும் வழியில் மண்மேடாக இருந்த இடத்தில் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். அப்போது மன்னன் கனவில் தோன்றிய பெருமாள் இங்கே பூமிக்கு அடியில் இருக்கும் என்னை மேலே எழுந்தருளிச் செய்து கோவில் எழுப்பு என அருளினார். மன்னர் விடிந்ததும் பெருமாளின் திருவிக்கிரகத்தை பூமியில் இருந்து எடுத்து பிரதிஷ்டை செய்து ஆலயம் அமைத்து வழிபட்டு சென்றார். வேதநாராயண பெருமாள் திருக்கோயிலுக்காக அங்கே ஒரு கிராமத்தை உருவாக்கி அதற்கு திருநாராயணபுரம் என்று பெயர் சூட்டி கிராமத்தையும் நிலங்களையும் தானமாக அளித்துவிட்டு சென்ற பிறகு மைசூரை வென்றார் என்கிறது ஸ்தல வரலாறு. பிரகலாதனை காப்பதற்காகவும் இரணியனை வதம் செய்வதற்காகவும் ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் எடுத்தார் திருமால். பிறகு பிரகலாதன் பெருமாளே தங்களை சார்ந்த சுரூபமாக தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்க வேண்டும் என வேண்டிட திருமால் திருநாராயணபுரத்திற்கு வா என்று பிரகலாதனை அழைத்தார். அதன்படி இங்கே சாந்த சுரூபமூர்த்தியாக இருந்து தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கெல்லாம் அருள் புரிகிறார் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் என்கிறது ஸ்தல புராணம். ஸ்ரீ பிரம்மாவின் கர்வத்தை ஒடுக்குவதற்காக இங்கே ஸ்ரீ வேதநாராயணராக இருந்து ஸ்ரீ பிரம்மாவுக்கு ஞான வேதம் அருள்கிறார். இத்தலத்தில் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் குருஸ்தானத்தில் இருந்து புதனுக்கு அதிபதியாக இருந்தும் அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் கல்வியும் ஞானம் கைகூடும் என்பது நம்பிக்கை. இத்தலம் சதுர்வேதி மங்கலம், வேதபுரி, ஆதிரங்கம் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு தற்போது திருநாராயணபுரம் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.